புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி.
Yeah. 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 Say Jai Bhim.
Jai Bhim. தலைமுறை ஒன்றாகும் ஜெய் பீம், விடுதலை உண்டாகும் ஜெய் பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய் பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய் பீம்.
செல்வன் தனபால், செல்வி ரேணுகாதேவியின் இணையேற்பு விழா, சமூக புரட்சியாளர்களின் அறிமுக விழா, தோழர் அமல் அவர்களின் பெயர் மாற்று விழா என்கிற இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வரலாற்று தருணமாக இதை நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இது ஏற்காட்டு மலையிலே ஒரு பழங்குடியின கிராமத்தில் நடக்கிற ஒரு பன்னாட்டு திருவிழாவாக பார்க்கிறேன். இந்த கிராமத்திற்கு நம்முடைய பெருமைக்குரிய சகோதரி ஆன் அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். யாரும் எதிர்பார்க்காத, யாருக்கும் கிடைக்காத அரும்பெரும் வாய்ப்பு, ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு, மிகச்சிறப்பான ஒரு பன்னாட்டு திருவிழாவாக இது நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த மாநாட்டு இந்த திருமண அரங்கத்திற்கு வருகிற போது வந்து இறங்கிய உடனே பார்த்தேன், மாப்பிள்ளை நிறைய செலவு பண்ணியிருப்பார் போல அப்படின்னு. வழிநெடுக படங்களை வைத்திருந்தார். எல்லாமே சமூக புரட்சி பேசிய, சமூக புரட்சி இங்கு நிகழ்த்தி காட்டிய ஒரு அற்புதமான சிந்தனையாளர்கள். இது ஒருவேளை இது ஒரு கட்சி மாநாடாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டு வந்தேன். வந்தவுடனே நாலஞ்சு கருப்பு சட்டை அங்கேருந்து வந்து தோழர் வாங்க வணக்கம் அப்படின்னாங்க. சரி, இது ஏதோ ஒரு வட்டார மாநாடு என்று நான் நினைத்தேன். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், பகுத்தறிவும் சுயமரியாதையும் இருந்தால் ஒரு மனிதன் என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த விழா ஒரு சான்று. அடிப்படை வசதிகளற்ற ஏதோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்த தனபால் என்கிற நம்முடைய தோழர் சென்னைக்கு வந்ததன் மூலமாக, லோயலா கல்லூரியிலே வந்து பயின்றதன் மூலமாக, பாதை என்கிற வாழ்வியலை கற்றுத்தருகிற பாசறையில் பயின்றதன் விளைவாக இன்றைக்கு ஒரு அற்புதமான மகத்தான புரட்சியை நிகழ்த்தி இருக்கிறார்.
அவருக்கு திருமண விழா என்று நான் இதை பார்க்கவில்லை. ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு 500 வாட்ஸ் 1000 வாட்ஸ் ஒரு பல்பு வாங்குறோம். என்ன பண்ணுவோம்? நேராக நம்ம வீட்டில் கொண்டு வந்து மாட்டி வைப்போம். அது சுயநலம். ஆனால் தான் பெற்றதை இந்த சமூகம் பெற வேண்டும் என்று அவர் வாங்கிட்டு வந்த 1000 வாட்ஸ் பல்பை இந்த ஊரின் நடுவே மாட்டியிருக்கிறார். அதுதான் தனபால், அதுதான் சுயமரியாதை, அதுதான் பகுத்தறிவு. யான் பெற்றதை இந்த வையகம் பெற வேண்டும் என்று நினைக்கிற பரந்த மனப்பான்மை இருக்குல்ல, இதைத்தான் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்சியம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. தந்தை பெரியார் சொன்னார், சுயமரியாதை வாழ்வே சுகவாழ்வு என்று சொன்னார். ஒரு சுயமரியாதை உடையவன், பகுத்தறிவு சிந்தனை உடையவர் தன்னை பற்றி சிந்திக்க மாட்டார், எப்போதும் மக்களை பற்றி சிந்திப்பார். மக்கள் அறிவு பெற வேண்டும், மக்கள் நலன் பெற வேண்டும் என்று சிந்திப்பார். அந்த வகையிலே நம்முடைய இணையர் இருவருமே மக்களிடத்திலே பகுத்தறிவு கருத்துக்களை பரப்புவதற்கும் சமூக நீதி புரட்சியாளர்களை இந்த மண்ணிலே அறிமுகம் செய்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இந்த விழாவை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய படங்களை வைத்திருக்கிறார்கள். மாமேதை புரட்சி அம்பேத்கரின் படம் இருக்கிறது, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் படம் இருக்கிறது, காரல் மார்க்சின் படம் இருக்கிறது, சேகுவாராவின் படம் இருக்கிறது, அன்னை மீனாம்பாளின் படம் இருக்கிறது, ரோசா லக்சம்பர்க்கின் படம் இருக்கிறது. நான் அதை எதிர்பார்க்கவில்லை. ரோசா லக்சம்பர்க்கின் படத்தை வைத்திருந்தார்கள். ஒரு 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 மாலை பொழுது வீட்டு வேலை செய்கிற ஒரு பெண்மணி உழைத்து கலைத்து விட்டு ஒரு பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பேருந்து வருகிறது. அந்த பேருந்திலே அந்த பெண்மணி ஏறிக்கொள்கிறார். ஒரு இருக்கை காலியாக இருக்கிறது, அதில் போய் அமர்ந்து கொள்ளுகிறார். அந்த பேருந்து கொஞ்சம் தூரம் பயணிக்கிறது. அடுத்த பேருந்து நிறுத்தம் வருகிறது. அங்கே ஒரு வெள்ளைக்காரர் ஏறுகிறார். அவர் வந்து பார்க்கிறார், அங்கு உட்காருவதற்கு இடமில்லை. அப்போது அந்த கருப்பின சகோதரியான ரோசா லக்சம்பர்க்கை பார்த்து, நீ எழுந்திரிமா, நான் உட்காரணும் அப்படின்னு சொல்றார். ஆனால் ரோசா லக்சம்பர்க் என்கிற உழைக்கிற பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்த அந்த பெண் சுயமரியாதை உணர்வோடு சொல்லுகிறார், நான் காசு கொடுத்து பயணச்சீட்டு வாங்கி இருக்கிறேன், எனக்கும் இந்த இருக்கையில் அமர்வதற்கு உரிமை உண்டு, நான் எழ முடியாது என்று சொல்லுகிறார். ஒரு பேருந்திலே உட்காருகிற இடத்தை பெறுவதற்கு தொடங்கிய அந்த போராட்டம் தான் வெள்ளையர்களால் ஒடுக்கப்பட்டிருக்கிற, சுரண்டப்பட்டிருக்கிற கருப்பின சகோதரர்களுக்கு விடுதலை பெற்று தந்த ஒரு மிக நீண்ட நெடிய வரலாற்று போராட்டத்திற்கு வித்திட்டவர் ரோசா லக்சம்பர்க். அந்த ரோசா லக்சம்பர்க் வலுக்கட்டாயமாக பேருந்து நிலையத்தில் இறக்கிவிடப்படுகிறார். தான் உழைத்து களைத்து போய் வந்திருக்கிறேன், பேருந்தில் ஏறுகிற உரிமை எனக்கு இருக்கிறது, ஆனால் பேருந்தில் ஏறி பேருந்து இருக்கையில் அமருகிற உரிமை மறுக்கப்படுகிற ஒரு சமூகத்தில் நான் பிறந்திருக்கிற காரணத்தால் வலுக்கட்டாயமாக என்னை பேருந்தை விட்டு இறக்கி விட்டார்கள் என்கிற வேதனையோடு இதற்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்று ஒரு பாதிரியாரிடத்தில் போய் தனக்கு நடந்த சம்பவத்தை முறையிடுகிறார். அவர்தான் மார்ட்டின் லூதர் கிங். எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது, நான் கருப்பராய் பிறந்ததால் இந்த சமூகத்தில் என்னை மனிதனாக ஏற்க மறுக்கிறார்கள், நான் என்ன செய்யட்டும், கடவுள் ஏன் என்னை இப்படி படைத்தார் என்று முறையிடுகிறார். அதற்கு மார்ட்டின் லூதர் கிங் சொன்னார், இனி நீங்கள் பேருந்தில் ஏறாதீர்கள், எங்கு போனாலும் நடந்தே போங்க அப்படின்னார். அவர் மட்டுமல்ல, அங்க இருக்கிற கருப்பின சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் ரோசா லக்சம்பர்க் நடந்த கொடுமையை பார்த்துவிட்டு இனி எந்த பேருந்திலும் ஏறுவதில்லை, நடந்தே போகிறோம் என்று நடந்தார்கள். பணம் போட்டு பஸ் வாங்கி விட்ட முதலாளிக்கெல்லாம் நஷ்டம். அப்பதான் யோசிக்கிறார்கள், நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம், நமக்கு லாபம் கிடைக்கவில்லையே என்று அவர்கள் வருந்தினார்கள். உழைக்கிற ஒரு பெண்மணிதான் ஒரு இனத்தின் விடுதலையை தீர்மானித்தார். அவருக்கு இங்கே படம் வைத்திருக்கிறார்கள். அந்த சிறப்பினை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். அவ்வளவு பெரிய வரலாற்று மாற்றத்தை நிகழ்த்தியவர் ரோசா லக்சம்பர்க். ரொம்ப அற்புதமா இருந்தது. அதே மாதிரி குயிலி படம் வைத்திருந்தார்கள், அன்னை மீனாம்பாளின் படம் வைத்திருந்தார்கள். இவங்கெல்லாம் யாரு சார், நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் மிக அற்புதமாக குறிப்பிட்டார்கள். தோழர் பெருமாள் சொன்னார், இந்த திருமணம் ஒரு வித்தியாசமான திருமணம், பகுத்தறிவு திருமணம், மந்திரம் சடங்கில்லை, இங்க பூஜை புனஸ்காரம் எதுவும் நடக்கல, ஏதோ ஒரு ஆணும் பெண்ணும் ஆளை மாற்றிக் கொண்டார்கள், அது திருமணமாக முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைக்கலாம் என்று சொன்னார். ஏன் இவைகளை வேண்டாம் என்று சொல்லுகிறோம்? அதைத்தான் தந்தை பெரியார் தன் வாழ்நாளெல்லாம் போய் எல்லா மக்களிடத்திலும் எடுத்து சொன்னார். வாய்ப்பிருந்தால் நீங்கள் நான் சொல்லுகிற புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். ஸ்ரீ விவாக மந்திரார்த்த போதினி என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. இப்போ அதனுடைய விலை அதிகபட்சமா 20 ரூபாய் இருக்கலாம். அந்த புத்தகத்தின் 34வது பக்கத்தில் இப்படி அச்சிடப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்திலே மந்திரமும் மந்திரத்திற்கான விளக்கத்தையும் ஒரு சாமியார் எழுதியிருக்கிறார். சமஸ்கிருதம் படித்த ஒரு சாமியார் எழுதியிருக்கிறார். அந்த மந்திரம் என்பது எவ்வளவு மோசமானது, இழிவானது, நம்முடைய மக்களின் சுயமரியாதைக்கு எதிரானது என்பதை அந்த புத்தகத்தில் மிக அழுத்தமாக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். என்ன அந்த மந்திரம் என்றால், உங்களுக்கு புரிதலுக்காக கடைசி 4 வரியை சொல்லுகிறேன். நீங்க சினிமாவில எல்லாம் பார்த்திருப்பீங்க. சோமக பிரதவோ, விவித கந்தர்வோ, அக்னிஷ்டபதி, மனுஷ்யாகே, மாங்கல்யம் தந்துநானனே, நமம ஜீவன ஹேது நாம் ஹண்டே பரத்ராமி சுபகே சஞ்சீவ சரசாம் சதம். இதான் அந்த மந்திரம். சோமக பிரதவோ, விவித கந்தர்வோ, அக்னிஷ்டபதி, மனுஷ்யாகே, மாங்கல்யம் தந்துநானனே, நமம ஜீவன ஹேதுனாம் ஹண்டே பர்த்ராமி சுபகே சஞ்சீவ சரசாம் சதம். முடிஞ்சு போச்சு.
அந்த மந்திரத்தின் பொருள் என்ன?
யார் அவர் சாப்பிட மாட்டாராம்மா?
இங்க உட்கார்ந்து இருக்கிற ரேணுகாதேவி இன்றைக்கு தான் அவருக்கு திருமணம் ஆகிறது.
என்ன வெஜிடேரியனாமா?
ஆனா அவன் சொல்ற மந்திரத்துல என்ன சொல்றான்? இங்க உட்கார்ந்து இருக்கிற வனப்பன் என்பவள் முதலில் சோமன் என்பவனுக்கு மனைவியாக இருந்தாள், பிறகு கந்தர்வனுக்கு மனைவியாக இருந்தாள், அக்னிஸ்தே பதி பிறகு அக்னி தேவனுக்கு மனைவியாக இருந்தாள். மனுஷியாக இப்ப கல்யாணத்தை நடத்தி வைக்கிற என்கிட்ட கொஞ்ச நாள் ஒய்ஃபா வேலை பார்த்துச்சு, இப்ப கடைசியா இவர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு ஒருத்தன் சொல்றான்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நம்ம வீட்டுல நம்ம காசு போட்டு கல்யாணத்தை நடத்தினா நம்ம பிள்ளைய ஏற்கனவே 4 பேருக்கு பொண்டாட்டியா இருந்தவன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? அதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். அடே, உங்கள் பகுத்தறிவு கொண்டு சிந்தித்து பாருங்கள். ஒரு வேலையை செய்கிறாய் என்றால் ஏன் எதற்கு என்று சிந்திக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். எவன் எதை சொன்னாலும் நம்பாத. அவன் சமஸ்கிருதத்துல சொன்னதுனால அது புனிதம்னு நினைக்கிற இருக்கிற ஆபாசமான வார்த்தையெல்லாம் சமஸ்கிருதத்துல தான் இருக்குது. தயவு செய்து பார்ப்பன மறுப்பு, புரோகித மறுப்பு திருமணங்களை செய்யுங்கள்னு சொன்னார். ஏன் நமக்கு சமஸ்கிருதம் தெரியலங்கிறதுக்காக ஐயர் வந்து அவர் பாட்டுக்கு அவுத்து விடுறாருன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நமக்கு சமஸ்கிருதத்தை படிச்சுட்டு அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டோம், நம்ம தெரியாம ஒரு ஐயரை கல்யாணத்தை கூட்டிட்டு வந்துட்டோம். ஐயரை நீங்க தமிழ்ல தான் மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட சொல்லி, அதுக்கு என்ன போய் பேஷா நன்னா சொல்லிடலாம் அப்படின்னு அவர் மந்திரத்தை இப்படி சொன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மணப்பெண் என்பவள் சோமன் என்பவனுக்கு மனைவியாக இருந்தால், பிறகு கந்தர்வனுக்கு மனைவியாக இருந்தால், அப்புறம் அக்னி தேவன், அப்புறம் நான் இப்ப இவன் அப்படின்னா கல்யாண வீடு கொலை வீடா மாறிடும். அப்போ ஏன் நாம் இவைகளை மறுக்கிறோம் என்றால் அவைகளின் மீது நமக்கு வெறுப்பல்ல, அவைகள் நம்மை இழிவு செய்கின்றன, நம்முடைய சுயமரியாதைக்கு வேட்டு வைக்கின்றன, நம்மை அவமானப்படுத்துகின்றன. நமக்கு சமஸ்கிருதத்துக்கு சம்பந்தமே இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு மற்ற பண்பாட்டை ஏன் நம்ம தூக்கி சுமக்கணும்? நமக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுதான் சுயமரியாதையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும்னு தந்தை பெரியார் வாழ்நாள் எல்லாம் போதித்தார். அதனாலதான் இந்த சுயமரியாதை திருமணம் என்கிற முறையை உருவாச்சு. இந்த சுயமரியாதை திருமணம் உருவாவதற்கு ஒரு முன்னோடி இருக்கிறார். அவர்தான் பண்டிதர் அயோத்திதாசர். இங்க இருக்கும் அயோத்திதாசர் பண்டிதர். அவர் நீலகிரியிலே வாழ்ந்தவர். அவர் வாழ்கிற போது அவருடைய இளமை வயதில் அவர் திருமணம் செய்து கொள்ளுகிற போது ரொம்ப ஒரு புரட்சிகரமான திருமணத்தை நடத்தினார். அது என்ன திருமணம் தெரியுங்களா? அது சாதி மறுப்பு திருமணம். ஏன் சார் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாதி மறுப்பு மத மறுப்பெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. ஆனால் அந்த இளம் வயதில் நம்முடைய புரட்சியாளர் அயோத்திதாசர் பண்டிதர் தோட சமூகத்து பழங்குடியின பெண்ணை ஒரு வாழ்க்கை துணையாக ஏற்றார் என்று வரலாற்றிலே படித்தோம்.
இது இன்னைக்கு சாத்தியப்படலாம். இன்னைக்கு தோழர் சொல்றார், நான் ஜாதி மறுப்பு திருமணம் செய்கிறேன், பாராட்டுறோம். ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் அந்த புரட்சியாளன் இந்த மண்ணில் அப்படி ஒரு மகத்தான சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணத்தை நிகழ்த்தி காட்டினார். எனவேதான் அயோத்திதாசருக்கு இங்கே படம் வைத்திருக்கிறோம், தந்தை பெரியாருக்கு படம் வைத்திருக்கிறோம். அன்னை மீனாம்பாள் ஒரு அற்புதமான போராளி. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், எனக்கு தங்கை மீனாம்பாள் என்று சொன்னார். யாருக்கு கிடைக்கும் அந்த பேரு? புரட்சி அம்பேத்கர் எங்களுக்கு தலைவர், எனக்கு தங்கை என்று பாராட்டுகிற அளவிற்கு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடிய ஒரு பெண் போராளிதான் மீனாம்பாள். நம்ம பிள்ளைக்கு மீனான்னு பேர் வைக்கிறோம், கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இனிமே நம்முடைய பிள்ளைகளுக்கு மீனாம்பாள் என்று பெயர் சூட்டுங்கள். ஏன்னா அது ஒரு புரட்சியாளரின் பெயர். நம்முடைய பிள்ளைகள் புரட்சியாளராக வளரணும், அது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன் இந்த சமூகம் பகுத்தறிவற்ற சடங்கு சம்பிரதாயங்களில் மூழ்கி கிடக்கிற சமூகமாக இருக்கிற வரைக்கும் நம்முடைய அடிமைத்தனம் மாறாது. நம்முடைய அடிமைத்தனம் ஒழியணும்னா விழிப்புணர்ச்சி வரணும். என்ன மாதிரி விழிப்புணர்ச்சி வரணும்? கல்வி சார்ந்த பகுத்தறிவு சார்ந்த விழிப்புணர்ச்சி வரணும். புரட்சி அம்பேத்கர் சொல்லுவார், இந்த சமூகம் விழிப்புணர்வு பெறுவதற்கு, இந்த சமூகம் முன்னேறுவதற்கு, அரசியல் அதிகார அமைப்பை பெறுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, ஒரே ஒரு ஆயுதம் தான் இருக்கிறது, அதுதான் கல்வி என்கிற ஆயுதம். அது இன்றைக்கு தனபாலுக்கு கிடைத்ததால், தங்கை ரேணுகாவுக்கு கிடைத்ததால் இன்றைக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஊரெல்லாம் இருக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு போய் பிள்ளைகளுக்கு அற்புதமான சுயமரியாதை வாழ்க்கை குறித்து அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதை நம்ம பார்க்கணும். அப்போ கல்விங்கிறது எந்த அளவுக்கு சமூகத்துல மாற்றத்தை உண்டாக்கும்னா, முதல்ல நாம யாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். அடுத்து நம்மை சார்ந்திருக்கிறவர்களை விடுதலை செய்வதற்கு அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தணுங்கிற புரிதல் உருவாக்கும். எனவேதான் எங்கோ ஒரு சென்னையில நடத்தி இருக்கலாம் இந்த திருமணத்தை, அல்லது ஏதாவது ஒரு பெருநகரங்களில் நடத்தி இருக்கலாம். இல்ல, இதை என் ஊர்ல இந்த ஜனங்களின் அறிவு கண்களை திறப்பதற்கு ஒரு ஆயுதமாக நான் பயன்படுத்த போகிறேன், ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த போகிறேன் என்று சொல்லி இந்த ஊர்ல இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். என்னை அழைக்கிற போது கூட தோழர் சொன்னார், தோழர் இந்த மாதிரி சேலத்தில் ஒரு கல்யாணம், நீங்க வரணும் தோழர் அப்படின்னார். எனக்கு வேற வேற நிகழ்ச்சிகள்லாம் இருந்தது. சரி தோழர் சொல்லிட்டாரு, முடியாதுன்னு சொல்ல முடியாது, சரி வரேன் தோழர் அப்படின்னா. தோழர் சேலத்தில் இல்லை தோழர், ஏற்காட்டில் கல்யாணம்னார். சரி ஏற்காடுனா ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஏதாவது ஒரு ரிசார்ட்டில் ஏற்பாடு பண்ணியிருப்பார், போனால் நம்மளும் கொஞ்சம் அப்படி தங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி வந்தா வருது வருது அது பாட்டுக்கு வருது. ஒரு 40 நிமிஷமா வந்து ஒரு பாலடைஞ்ச குகை மாதிரி வர்ற ஒரு ரோட்டில் கூப்பிட்டு வந்து இந்த ஊரில் இறக்கி விட்டாரு. நான் கூட திரும்பி பார்த்தேன், தோழர் நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், இப்படி கொண்டு வந்து என்னை இறக்கி விட்டீங்களேன்னு நினைச்சேன். ஆனால் உள்ளபடியே நான் வராமல் போயிருந்தால் ஒரு வரலாற்று தருணத்தை இழந்திருப்பேன். அவ்வளவு முக்கியமான திருமணம் இந்த திருமணம்.
ஏன்னா தம்பி தனபாலுக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்திருக்குது பாருங்க. நாம இந்த திருமணத்தை நடத்துவதால் இங்க இருக்கிற இளைஞர்கள், இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களின் எண்ணங்களில் ஒரு மாறுதலை உருவாக்க முடியும் என்று அவர் நினைத்திருக்கிறார். அந்த எண்ணங்களில் கருத்துகளில் மாறுதலை உருவாக்குவதுதான் புரட்சி என்றால் தம்பி ரேணுகா தேவி, தங்கை ரேணுகா தேவியும் தம்பி தனபாலும் புரட்சியாளர்கள் தான். இந்த புரட்சியாளர்கள் நெடுநாள் வாழ்கவென சொல்லி வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும்.